முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு தமிழ்நாட்டுல ஏன் இவ்வளவு மவுஸ் அதிகமா இருக்கு தெரியுமா காரணத்தோட தாங்க சொல்றேன் மவுஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும் கம்ப்யூட்டர்ஸ் டைடல் பார்க் எப்படி உருவாச்சு அப்படிங்கறத இங்க ஒருத்தர் சொல்றாரு கேளுங்க அப்போ உங்களுக்கு புரியும் தமிழ்நாட்டுல ஏன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு மவுசு ஜாஸ்தி இங்கே ஒரு முதலமைச்சர் இருந்தால் அவர் செய்தித்தாளிலே பார்த்தா என்று போட்டிருந்தது எளியா இல்லையே இது கம்ப்யூட்டர்ல உள்ள ஒரு முக்கியமான பகுதி அதை அதைப் நகரத்துனாதான் எல்லாமே இயங்கும் என்றார்கள் இந்த மவுச எந்த நாடு அதிகமாக தயாரிக்கிறது செய்தித்தாள் சொன்னது தைவான் என்ற ஒரு சின்னஞ்சிறு நாடு இவற்றை உருவாக்க முடியும் என்றால் அதை விட பிரியதல்லவா தமிழ்நாடு நாம் ஏன் உருவாக்க முடியாது எல்லா செயலாளர்களையும் கூப்பிடுங்கள் என்றார் கூப்பிட்டார்கள் எல்லாரும் வந்தார்கள் நாமும் கடினித்துறையில ஏதேனும் சாதிக்க வேண்டும் அதற்கான மென்பொருள் நிறுவனத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி எவ்வளவு செலவாகும் என்று கேட்டார் எல்லாரும் கோடி கோடி கொடுப்பதற்கு எந்த பொதுத்துறை நிறுவனம் முன் வருகிறது என்று ஒவ்வொரு முறையாக கேட்டார் நாங்க ஒரு ஆயிரம் கோடி ஒரு ஐம்பது கோடி சரி கூட பொருந்தார் அதிகமா நான் ஐயாயிரம் கோடி கொடுப்பேன் எழுதியா போடு டிஐடி சிஓற்று அடுத்திருங்க அதை அறிவித்தவர் தான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த மென்பொருள் நிறுவனம் உருவானதனாலேதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் உயர்ந்த பொறுப்பிலே இருக்கின்றார்கள் மென்பொருளுக்காக ஒரு கல்வி கொள்கையை உருவாக்கியது இந்தியாவிலேயே முதல் முறையாய் தமிழ்நாடுதான் கருணி பாடத்தை மேல்நிலை வகுப்பிலே பாடத்திட்டத்திலே சேர்த்தது தமிழ்நாடு தான்